மாமன்னனுங்கிற பேர் ஒரு ஆதிக்க சாதியை வச்சுக்கணும், அதனால மண்ணு மண்ணுன்னு கூப்பிடுவாங்க. அப்போது இனிமேல் யாராவது உன்னை மண்ணுன்னு கூப்பிட்டாங்கன்னா நீ maamannan கூப்பிட சொல்லு. அப்பாவுக்கு மகன் தான் அந்த பேரை ஞாபகப்படுத்துவார். vadivelu ஜெயிச்சிருவார். ஜெயிச்ச பிறகு சபாநாயகராக அமர வைக்கிறார் முதலமைச்சர்.
இது முன்னாள் sabanayagar dhanapal அவர்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட இறுதியில் vadivelu அவர்களும் சபாநாயகராக தான் உட்கார வைக்கப்படுகிறார். இது கிட்டத்தட்ட dhanapal அவரோட கதையை எடுத்துக்கலாமா?
இல்லை, dhanapal அவர் போராடியே கிடையாது. நீங்கள் அந்த சமூகத்துக்காக பெரிய போராட்டம்னு அவர் பண்ணவே இல்லை. அவர் எம்எல்ஏவை ஜெயிச்சு வர்றாரு. ஜெயிச்சு வந்தால் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு வந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஒன்றியம், நகரம், மாவட்டம், மாநிலம், மத்திய எல்லாமே சாப்பிடாம போயிடுறாங்க. ஜெயலலிதாட்ட வந்து அழுகிறார். அப்புறம் தான் அந்த அம்மா உணவு அமைச்சராக இருந்து சபாநாயகராக அந்த அம்மா போடுது. சபாநாயகர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் உட்பட அத்தனை பேரும் சபையில் உட்காந்துருப்பாங்க. சபை ஆரம்பிக்கும் போது தான் யார் வருவா? சபாநாயகர் வருவா. சபாநாயகர் எல்லாரும் பார்த்து கும்பிடணும். எம்எல்ஏவான vadivelu ஆதிக்க சாதி முன்னாடி நின்றுட்டே பேசுவார். மகங்காரனை உட்கார சொல்லுவாங்க. அடுத்த தலைமுறை வந்துருச்சுல்ல, அப்போ அவனை இவ்வளோ பேர் பையனை உட்காரப்பான்னு. இல்லை, எங்கள் அப்பா உங்கள் அப்பா நின்றுட்டு தாப்பா இருப்பார் எப்பவுமே. யாருக்கு முன்னாடி? ஆதிக்க சாதிக்கு முன்னாடி உங்கள் அப்பா எப்போ நின்றுட்டு தாப்பா இருப்பார். வழக்கத்தை மாற்றாத. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி நின்னாரு உங்கள் அப்பா, இப்போ நிற்கிறாரு. இப்போ வேங்க வயல் கதை தான். வேங்க வயலில் ஆதிக்க சாதி பிடிச்சி ஜெயிலில் போட்டிங்கன்னா ஆதிக்க சாதி திமுக ஓட்டு போட மாட்டான். இதனால அது அப்படியே ஸ்லோவாக போகுதில்ல, அந்த படத்தில் அதான் காமிக்கிறாங்க. அப்போது அப்பா அம்மானு பேசிக்கிறதே இல்லை. இது கடைசியில் எங்கே வருது? ஆதிக்க சாதியை எதுக்கணுங்கிற நிலைமை வரும்போது மகனுக்கு அருவாளத்தை கொடுப்பார்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று maamannan படம் வெளியாகியிருக்கு சார். பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கிடையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இந்த படம் வெளியாகிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு நேராக நம்ம அரங்கத்துக்கு தான் வந்திருக்கீங்க. படம் எப்படி சார் இருக்குது?
இல்லை, படம் என்பது பட்டியலின மக்களினுடைய வலியை பிரதிபடுத்துவதாக இருக்கிறது. படத்தினுடைய கதை என்னென்னா, ஒரு ஆதிக்க சாதி பாசில் அவருடைய அப்பா, அடிமைப்பட்ட சமூகம் ஜாதி, vadivelu, வடிவேலுடைய மகன் vadivelu maamannan, வடிவேலுடைய பேர். வடிவேலுடைய மகன் வந்து அதிவீரன். இவர்களுடைய தொழில் பன்னி வளர்ப்பது. இது இரண்டு சமூகங்களுமே அரசியல் வந்த பிறகு யார் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது. அப்போது அதிகாரம் வேணும்னா நேரடியாக மக்கள்கிட்ட போகணும். மக்கள்கிட்ட போகும்போது ஆதிக்க சாதி, அடக்குகிற சாதி, இரண்டு சாதியுமே அவரவர்களுக்கு ஒரு பின்னணி. அவங்கவுங்க அந்த சாதியில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிந்து கொண்ட பிறகு ஆதிக்க சாதியினுடைய ஊருக்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய மாமன்னனே ஓட்டு கேட்டு போக முடியல. சாதி சங்கங்களை பூரா தூண்டி விட்டுறார். யார்? நீங்கள் ஆதிக்க சாதி. அப்போ அவர் உள்ளே போக முடியல.
maamannan vadivelu அவருடைய உண்மையான பேர் அதில் என்ன சார் குறிப்பிட்டு மற்றவங்களாம் என்ன கூப்பிட்றாங்க அவரை?
Vadivel Vadivel மண்ணு மண்ணுன்னு கூப்பிடுவாங்க. மண்ணு
அதாவது அவங்க அப்பா அவருக்கு வச்ச பேர் maamannan.
maamannan. அது ஊரில் வந்து மாமன்னனுங்கிற பேர் ஒரு ஆதிக்க சாதியை வச்சுக்கணும், அதனால் மண்ணு மண்ணுன்னு கூப்பிடுவாங்க. அப்போது இந்த உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ அவன் பேர் என்னப்பான்னு மகன் வந்து அப்பாட்ட கேட்பார். கேட்கும்போது என் பேர் வந்து maamannan. அப்போ ஏன் மண்ணு மண்ணுன்னு கூப்பிடுறாங்க? இனிமேல் யாராவது உன்னை மண்ணுன்னு கூப்பிட்டாங்கன்னா நீ maamannan கூப்பிட சொல்லு அப்படின்னு அப்பாவுக்கு மகன் தான் அந்த பேரை ஞாபகப்படுத்துவார். இனிமேல் உன்னை வந்து யாருமே மண்ணுன்னு கூப்பிடக்கூடாது, maamannan கூப்பிடணும். இதுதான் அந்த படத்தில் ஹைலைட். அதே போல் ஆதிக்க சாதி அடக்கப்பட்ட சாதி ரெண்டு பேருக்குமே இவங்க ஒரு இன்ஸ்டியூட் உடைப்பாங்க, அவங்க பதிலுக்கு ஒரு காலேஜை உடைப்பாங்க. உடைச்ச பிறகு ரெண்டு பேரும் கலந்து பேசுவாங்க, சமாதானமாக போயிடலான்னு. சமாதானமாக போகிறக்கா போகும்போது எம்எல்ஏவான vadivelu ஆதிக்க சாதி முன்னாடி நின்றுட்டே பேசுவார். அப்போது மகங்காரனை உட்கார சொல்லுவாங்க. அடுத்த தலைமுறை வந்துருச்சுல்ல, அப்போ அவனை இவ்வளோ பேர் பையனை உட்காரப்பான்னு. இல்லை எங்கள் அப்பா உங்கள் அப்பா நின்றுட்டு தாப்பா இருப்பார் எப்பவுமே. யாருக்கு முன்னாடி? ஆதிக்க சாதிக்கு முன்னாடி உங்கள் அப்பா எப்போ நின்றுட்டு தாப்பா இருப்பார். வழக்கத்தை மாற்றாத. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி நின்னார் உங்கள் அப்பா, இப்போ நிற்கிறாரு. எனக்கு என் பையனுக்கு முன்னாடி யார் நிற்பா? உங்கள் அப்பா நிற்பார். அப்போது ஒரு சமூகத்தினுடைய வழி என்பது உட்கார்றதுக்கே போராட வேண்டியதாக இருக்குது. சமமாக உட்காருவதற்கே ஒரு சமூகம் 3 தலைமுறை 5 தலைமுறையாக போராடிச்சு என்பது உண்மையாகவே சமூகத்துடைய வழிதான். எங்கள் அப்பா உட்கார வேணா உட்கார வச்சதுக்காக சண்டை, உட்கார வைத்ததுக்காகவே சண்டை. அதுதான் ரத்த கலரியாக மாறுது. ரத்த கலரியாக மாறின பிறகு ரெண்டு வெறும் கீரி பாம்பா மாறிடுறாங்க. அதே கிராமத்தில் முதலமைச்சர் கூட சொல்லுவார், அப்பா நீ அவங்களோட சண்டை பிடிச்சிக்காத, அந்த சமூகத்தில் ஒற்றுமையப்போ. பெரியார் சிலை, பெரியாருடைய படம்லாம் அங்கே இருக்கும், பெரியாருடைய சிலை. அதுதான் நம்ம கட்சியுடைய கொள்கை. சமூக சமத்துவம் இதுதான் நம்ம கட்சி. நம்ம ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது, ஜாதி இனம் மொழியெல்லாம் பார்க்கவே கூடாது. எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு தான் அந்த நம்முடைய வேலை. யார் சொல்கிறா? அந்த கட்சி தலைவர். அதெல்லாம் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி நின்னவன் எனக்கு முன்னாடி நிற்கணும், என் பையனுக்கு முன்னாடி நிற்கணும். இதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய சமூக நீதி. எது? அவன் அடிமையாகவே இருக்கணும் ஐயா, பட்டியல் மக்கள் அடிமையாகவே இருக்கணும், நாங்கள் பூராம ஆதிக்கமாகவே இருக்கணும். இதுதான் நாங்கள் எங்களுக்கான சமதர்மம் சமத்துவம் எல்லாம் அப்படின்னு என்னை கட்சி விட்டு போயிடும். யார் சொல்கிறா? முதலமைச்சர். போய் அவன் கட்சியை வேண்டாம் ஒன்று வேண்டாம் கழிச்சு தூரம் வீசிட்டு வேறு கட்சியில் போய் சேர்ந்துருவார். போன பிறகு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியுமே மோதுது. மோதுகிற போது ஆளுங்கட்சி சார்பாக நீங்கள் maamannan நிற்பார், vadivelu நிற்பார். எதிர்கட்சி சார்பாக ஆளுங்கட்சி விலகி போனால் ஆதிக்க சாதி பாசில் நிற்பார். இது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதி ஊருக்குள்ளே இவனை ஓட்டு கேட்டு வர விடாமல் தடுத்து நிறுத்துங்குவார். யார்? ஆதிக்க சாதி. அப்படி சொல்லுகிற பொழுது ஆமாம் எங்கள் ஊர் பக்கத்தில் வராத, ஓட்டு கேட்டு வராதேன்னு எல்லாமே துரோகி maamannan திரும்பி போ திரும்பி போங்குவாங்க. அப்போது அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவான்? எல்லாம் உதயநிதியோட கூட்டாளிங்க, யோ அவன் சொன்னால் எப்படி எங்கள் ஊருக்குள்ளே வராமல் போகலாம், நான் கூப்பிட நீ வா, என் ஊருக்குள்ளே வா. யார்? அடுத்த தலைமுறை வந்து கூப்பிடுது. இன்னும் அங்கே போவார். அங்கே போனோடனே அவன் உள்ளூருக்குள்ளேயே ரெண்டு பேருக்கும் சண்டை. ஆதிக்க சாதியை சார்ந்த ரெண்டு பேருக்குள்ளே நான் அவனை கூட்டிகிட்டு வரேன், நீ கூட்டிட்டு வரக்கூடாது. சண்டை சண்டை கலவரமாக மாறுது, ரத்த கலரி வருது. வந்த பிறகு இவன் நம்ம ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு நீங்கள் தீர்மானம் போட்டு எல்லா பக்கம் திருப்பி அனுப்புகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அந்த வீதியெல்லாம் நடந்தேன், அந்த என்னுடைய அந்த தெரு மக்களெல்லாம் தாய் உழையாக பழகினேன், ஒன்றா இருந்தேன், இப்படியெல்லாம் இருந்து என்ன வரக்கூடாதுன்னு இந்த சாதி பிரிக்குது. இந்த சாதி வந்து நான் பார்க்குறதே இல்லை, ஒன்றா மண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எலெக்ஷன் அவர் ஜெயிச்சிடுறாரு. யார்? vadivelu ஜெயிக்கிறாரு, இவர் தோற்று போகிறாரு. இதுதான் படத்தினுடைய கதை. இறுதியில் எப்பவுமே வந்து அட்டூழியங்கள் தோற்று போகும், நியாயம் ஜெயிக்கும். இதுதான். இதில் ஆதிக்க சாதி சாதியை நிலையை நாட்டுவதற்காக ஒரு பெரிய யுத்தம் பண்ணுது. எப்படின்னா, ஆரம்பத்தில் என்ன இந்த படத்தினுடைய கதை கரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பன்னி குத்துற திருவிழா கலந்துட்டு இந்த தலித் பசங்க ஊர் கிணத்துல வந்து குளிப்பானுங்க. குளிக்கும்போது, டேய் இந்த பசங்க வந்து நம்ம ஊர் கிணத்துல குளிக்கிறானுங்கடா அப்படின்னு ஒரு 4 பெருசுங்க கல்லில் அடிச்சே கொண்டு வருவாங்க. அதில் ஒரே ஒரு பையன் தப்பிச்சு ஓடியாருவான். அவன் அந்த பையன் யாரு கேட்டீங்கன்னா உதயநிதி. உதயநிதி தப்பிச்சு வந்த பிறகு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ஊர் சீட்டாடிட்டு இருக்கிற அந்த பொழுது போகாத 4 கிழவர்களை பிடிச்சி ஜெயிலில் போடணுங்கிறார் vadivelu. அப்போ சொல்கிறார், ஜெயிலில் பிடிச்சி போட்டீங்கன்னா கலவரம் பெருசாயிரும். ஆதிக்க சாதி அவர் கட்டுப்படுத்துகிறார். யார்? இந்த பாசிலுடைய சார்பாக. முதல்ல கதையே அதுதான். அப்போ இல்லை அவனை தண்டிக்கணும். அப்போ ஒன்றுமே செய்ய முடியல. யாருனால? பட்டியல் மக்கள்னால எடுத்து கேட்கவே முடியல. ஏன்னா அவன் இப்போ வேங்க வயல் கதை தான். வேங்க வயலில் ஆதிக்க சாதி பிடிச்சி ஜெயிலில் போட்டிங்கன்னா ஆதிக்க சாதி திமுக ஓட்டு போட மாட்டான். இதனால அது அப்படியே ஸ்லோவாக போகுதில்ல. அந்த படத்தில் அதான் காமிக்கிறாங்க. அப்போது அப்பா அம்மானு பேசிக்கிறதே இல்லை. உதயநிதியும் சின்ன பையன்லேருந்து ஏன் பேசிக்கிறது இல்லை? நீ ஏன் அதை கண்டிக்கல?
கண்டிச்சு நீ வெளியே வந்திருக்கணும்ல, அவனை எதிர்த்துருக்கணும்ல, அவனை நீ சண்டை பிடிச்சிருக்கணும், யாரை ஆதிக்க சாதியை நீ எதிர்த்துருக்கணும்ல. இதுதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. இது கடைசியில் எங்கே வருது? ஆதிக்க சாதியை எதுக்கணுங்கிற நிலைமை வரும்போது மகனுக்கு அருவாளத்தை கொடுப்பார். இதை வச்சுக்கடா, நமக்கு சுயமரியாதை பாதிக்கப்படுகிற பொழுது இந்த அருவாளுக்கு வேலை வந்துடும். அப்போ தான் அவர் துப்பாக்கியை வச்சுக்குவார். யார்? வடிவேலு. ஏன்ன காரணம் கேட்டிங்கன்னா, சுயமரியாதை எப்போ பாதிக்கப்படுதோ அன்னைக்கு நம்ம செத்து போனதாக அர்த்தம். அதனால் போராடியே ஆகணும். நீயும் போராட, நானும் போராடுறேன். இப்போ இதுதான் அந்த படத்துடைய கதை. இப்போ கடைசியாக வந்து வடிவேலு ஜெயிச்சிருவார். ஜெயித்த பிறகு சபாநாயகராக அமர வைக்கிறார் முதலமைச்சர். இதுதான் படத்தினுடைய கடைசி.
இது முன்னாள் sabanayagar dhanapal அவர்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட இறுதியில் வடிவேலு அவர்களும் சபாநாயகராக தான் உட்கார வைக்கப்படுகிறார். இது கிட்டத்தட்ட தனபால் அவரோட கதையை எடுத்துக்கலாமா?
இல்லை, தனபால் ஒரு போராடியே கிடையாது. தனபால் நீங்கள் அந்த சமூகத்துக்காக பெரிய போராட்டமெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. அந்த சமூகத்தினுடைய அடையாளமாக சேலம் ராசிபுரத்தில் ரிசர்வ் தொகுதியில் அவர் எம்எல்ஏவை ஜெயிச்சு வர்றாரு. ஜெயிச்சு வந்தால் அவர் வீட்டு கல்யாணம், கல்யாணத்துக்கு வந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஒன்றியம், நகரம், மாவட்டம், மாநிலம், மத்திய எல்லாமே சாப்பிடாம போயிடுறாங்க. சாப்பிடாம கை நனைக்கல. ஜெயலலிதாட்ட வந்து அழுகிறார், அம்மா நான் சமயக்காரர் வச்சு நல்லா சமைச்சு வச்சுருந்தேம்மா, வந்த ஆட்கள் யாருமே சாப்பிடலை. அப்புறம் தான் அந்த அம்மா அவரை உணவு அமைச்சராக இருந்து சபாநாயகராக அந்த அம்மா போடுது. சபாநாயகர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் உட்பட அத்தனை பேரும் சபையில் உட்காந்துருப்பாங்க. சபை ஆரம்பிக்கும் போது தான் யார் வருவா? சபாநாயகர் வருவார். சபாநாயகரை எல்லாரும் பார்த்து கும்பிடணும். இந்த சீட்டை யார் கொடுத்தா? ஜெயலலிதா கொடுத்தது. அதான் அது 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 அந்த பார்ட் அதோடு முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் தான் முக்குலத்தோர் தேவேந்திர குல வேளாலும் நீங்கள் பல முதுகுளத்தூர் கலவரம் போன்ற கலவரங்கள்லாம் இப்போ அந்த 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 கலவரங்களுக்கான அடிப்படை விஷயங்களும் இதில் இருக்கா. ஏன்னா அவர் அந்த பகுதியை சேர்ந்தவர். யார்? மாரி செல்வராஜ் அந்த பகுதியை சேர்ந்தவனால அந்த கதையை சொல்கிறார். அதே போல் நீங்கள் பன்றி என்பது அருந்ததிய மக்கள் காலனியில் வளர்ப்பாங்க. அருந்ததிய மக்கள் காலனிக்கு அடுத்தபடியாக நீங்கள் அதை தலித் மக்கள் வளர்ப்பாங்க. இதுதான் இப்போ தலித் மக்கள் யாரும் பெருசாக பன்றி வளர்க்குறதில்ல. இருந்தாலும் அருந்ததி மக்கள் இப்போ வளர்க்குறாங்க. இல்லை அடுத்த ஜெனரேஷன் படித்து கிடிச்சு போயிடுது. அதனால் அவர்களுக்கு அடையாளமாக பன்றியை காமிக்கிறார் உதயநிதிக்கு. இது அந்த நீங்கள் இதில் ஒரு பெரிய அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்து கிராமங்களில் நீங்கள் தலித்து மக்கள் வந்து ஆடு வெள்ளாடு வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்தது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வெள்ளாடு வளர்த்தா வெள்ளாடு வந்து ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழில்.
பொருளாதார ரீதியாக தலித் மக்கள் வளர்ந்துருவாங்கன்னு இந்த தடையா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளாடு வளர்த்தா வெள்ளாடு போய் ஊருக்குள்ளே வெள்ளாடு வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானமே போட்டு வச்சுருப்பாங்க.
இது எந்த பகுதியில் சார்?
நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளாடு மேய்ப்பதற்கு மேல் சாதி வீட்டில் ஆள் இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கே போயிடுவாங்க? வேலை வெட்டிக்கு போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க. கூலி வேலைக்கு போகிறவர்கள் யார்? தலித் மக்கள் தான். அப்போ தலித் மக்கள் என்ன பண்ணுவாங்க? வீட்டில் வெள்ளாடு இருக்கும், ஒரு 2 வெள்ளாடு இருந்ததுன்னா வருஷத்துக்கு ஒரு 5-6 10 குட்டி போட்டுரும். 10 குட்டி போட்டுச்சுன்னா ஒரு 2 3 4 5 வருஷத்தில் 40-50 குட்டி ஆயிரும். 40-50 குட்டின்னா ஒரு குட்டி எப்படி பார்த்தாலும் நீங்கள் கிலோ வந்து இன்றைக்கி பாதி விலைக்கு ஆடு வாங்குறான். 1000 ரூபா ஆடுனா ஆட்டோட விலை 500 ரூபா. ஒரு கிலோ ஆடு 500 ரூபா. 10 கிலோ இருந்தால் 5000 ரூபா. கடையில் வந்து 10,000 ரூபாய்க்கு விற்கும். அப்போது கறி என்ன விலைக்கு விற்கிதோ அதில் பாதி ஆட்டு விலை. இதுதான் ஆட்டு கறி கடைக்காரன் கசாப்பு வாங்குறது. 10 கிலோ இருக்குது அப்படின்னா 10 கிலோ ஆட்டினுடைய விலை 5000 ரூபா. 20 கிலோ இருந்தால் 10,000 ரூபா. கறி வந்து டபுள் மடங்கு போகும். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அவனுக்கு இப்போ பணம் வேணும்னா 2 ஆட்டை விற்றா 20,000 வந்துடும். ஒரு 4 ஆட்டை விற்றா 40-50,000 வந்துடும். 40-50,000ங்கிறது அவனுக்கு சாதாரணமாக வந்துடும். அப்போ வெள்ளாடு வளர்த்தா தான் மேல் ஜாதிக்கார வெள்ளாடு வளர்ப்பான், இவன் கூலியாக போயிட்டு வருவான். யார்? பட்டியலின மக்கள். அதனால் ஆடு வளர்த்தா அவங்க பொருளாதார ரீதியாக வளர்ந்துருவாங்க என்பதற்காக நீங்கள் கிராமங்களில் ஆடே வளர்க்கக்கூடாது. ஏன் ஆடு வளர்க்கக்கூடாது? மறைமுகமான இது வந்து தலித்துக்களை கட்டுப்படுத்துவது. தலித்துக்களை, இந்த பட்டியல மக்களை வறுமை கோட்டுக்கே வைத்திருப்பதற்காக ஆடு வளர்க்கக்கூடாதுங்கிறது எழுதப்படாத சட்டம் ராமநாதபுரம் மாவட்டங்களில். ஆடு போட்டு அங்கே போய் மேய்ச்சி கிஞ்சிட்டு வரோம். 3 மாதம் தான் விவசாயம். 9 மாதம் ஒன்றுமே இருக்க ஆடு எங்கேயா தானாக மேய்ச்சி தானாக வரும். விவசாயம் செய்கிற பொழுது மட்டும் ஆட்டை கட்டி வச்சுருப்பாங்க. மீதி 9 மாதம் அவுத்து விட்டுருவாங்க. ஆனால் ஆடு வளர்க்கக்கூடாது. இப்படி இப்படி மறைமுகமாக பொருளாதார தடை யார் மேலே? பட்டியலின மக்கள் மேலே. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அப்போது இவர்களுடைய வழியை மாரி செல்வராஜ் கர்ணன் படத்தில் பதிவு பண்ணார். அது அடுத்து பரியேறும் பெருமாளில் பதிவு பண்ணார். மூணாவது இந்த படம். பாரதிராஜா எடுத்தால் முக்குலத்தோர் பெருமைகளை பேசுவா, அவர் அந்த படத்தை பதிவு பண்ணுறாரு. இப்போ இதில் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு பிறகு மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 92 தேவர் மகன் வந்ததுலேருந்து எனக்கு ஒரு இயற்கையான எனக்கு ஒரு வழி மாற்றாக ஒரு படம் பண்ணணும்னு நான் அந்த காலத்துலேருந்து நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு இன்றைக்கி தான் வாய்ப்பு வந்ததுங்கிறார். ஆனால் இந்த படத்தை பார்ப்பவர்களுக்கு நீங்கள் தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒரு வகையான கோபம் வரும், முக்குலத்தோர்களுக்கும் ஒரு கோபம் வரும். இது வந்து ஒரு கலைஞன் என்பவன் எப்படி இருக்கணும்னா, புண்ணை மருந்து போட்டு ஆற்றணும்.
மேலும் மேலும் அதை ரணமாக்கக்கூடாது. நீங்கள் அந்த படத்தை பார்த்தா நம்ம இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டோம், உட்காருவதற்கே ஒரு தலைமுறை ஒரு 100-200 வருஷம் போராட வேண்டியது வந்ததா அப்படி இந்த இளைஞனுக்கு ஒரு வழி வரும். நம்மகிட்ட இருந்து ஆதிக்கம் நம்ம அப்பா தாத்தா பாட்டம் பூட்டம் வச்சுருந்தது பறிபோகுதா, இதை நமக்கு அந்த அதிகார என்பது நம்மகிட்ட பறிக்கப்படுதான்னு அவனுக்கு ஒரு உணர்ச்சி வரும். ஆக இந்த படம் ஒரு சமூகத்துக்கு எதிராக இந்த படம் தயாரிக்கப்பட்டிருப்பதாகத்தான் மற்ற சமூகம் நினைக்குது. பார்வார்டு பிளாக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, எங்களை ஒரு மிக மிக கொடூரமான ஒரு சமூகமாக காமிச்சிருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த இளைஞன் என்ன நினைக்கிறான்னா, நாங்கள் அப்படியே இருக்கோம், அப்படி இல்லை. அந்த காலத்தை தாத்தா பாட்டம் பூட்டி காலத்தில் இருந்தது, ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஆனால் எங்களை மிகப்பெரிய அடக்குமுறை சமூகமாக எங்களை காமிக்கிறீங்க. மாரி செல்வராஜ் காமிக்கிறாரு, நாங்கள் அப்படி இல்லை. சமூகம் மாறி இருக்குது. இப்போ நீங்கள் PCR கேஸெல்லாம் வந்திருக்கு. யாராவது நீங்கள் அன்டச்சபிள்னு சொன்னால் PCR case உடனே உயிர் வந்துடும். இப்போ இரண்டு சமூகங்களும் இப்போ எப்படின்னா அந்யோன்யமாக மாறி ஒருவர் ஒருவர் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் மறக்கடிக்கப்பட்டு வருகிற நேரத்தில், அதே போல் தமிழ்நாட்டுடைய வடபகுதி நீங்கள் இப்போ பறையர்களும் வன்னியர்களும் இப்போ சண்டை எங்கள் மேல்பாதி கிராமத்தில் வேங்கை வயலில். அப்போது ஒரு அதிகாரம் உள்ள சமூகம் பட்டியல் சமூகங்களை அடக்கி ஆண்டு கொண்டே இருந்தது. அடக்கி ஆள்றதுக்கு அவன் போய் ஜாதியில் ஒழிஞ்சுக்கிறாங்க. ஜாதியில் ஒழிஞ்சால் பட்டியல் மக்கள் அந்த கிராமத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு போட்டு ஒரு ஜாதி வெறியை தூண்டினால் மட்டுமே என்ன கிடைக்கும்? வாக்கு கிடைக்கும். இதுதான் இன்றைய தமிழ்நாட்டினுடைய அரசியல். உண்மையான நிலைமை அப்படி தான் இருக்குது. இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதன் மூலம் பிரச்சனை பெருசாகவே தவிர பிரச்சனை குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. இதில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உதயநிதிக்கு தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில், ஏன்னா தெற்கு பகுதியில் பட்டியல் மக்களுடைய பிரதிநிதியாக நடிச்சிருக்கார் உதயநிதி, நடிச்சிருக்கார். ஆதிக்க சாதி அடக்குமுறைக்கு உள்ளாவதாக நடிச்சிருக்காரு. அப்பா வந்து உட்கார முடியாத எம்எல்ஏவாக இருக்கார், maamannan, அது அதிவீரன். இவங்க பட்டியலின சமூகம் இன்னும் ரொம்ப அடித்தளத்தில் கிடக்குது, இவர்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது என்பதாக அந்த படத்தோட கதை சொல்லியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைச்சர், திமுகவினுடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம். இவர் இந்த கேரக்டர் நடித்ததுனால யார் நீங்கள் பட்டியல் மக்கள் பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடிய சமூகம் என்ன நினைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இவர் நமக்கு எதிராக போராடுறதா காமிக்கிறார். அம்பேத்கர் பெரியாரெல்லாம் காமிக்கிறார். நம்ம இந்த ஆதிக்க சாதியாக இருந்து நம்ம அடக்குமுறையாக பண்ணி வச்சுருக்கோம். இல்லை, அந்த சமூகத்தை அப்படிலாம் நம்ம அடக்கலை, ஒடுக்கலை, அவர்களோட சமமாக தான் பழகுறோம். ஆனாலும் இந்த படம் கதை எப்படி இருக்குது? மிக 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 அடக்கப்பட்டதாக நினைக்குது. ஆனால் மக்கள் அதை முறியடிப்பதாக காமிக்குது. மக்கள் எதை முறியடிக்கிறான்? மக்கள் வந்து மாமன்னனுக்கு ஓட்டு போட்டு அவர் எம்எல்ஏவாக்கி சபாநாயகரை ஆக்குறாங்க. அப்போ சாதி வெறி அங்கு அழிக்கப்படுகிறது, சாதி வெறி அங்கு மறக்கப்படுகிறது, ஆதிக்க சாதி பலவீனப்படுத்தப்படுவதாக கதை வருது. ஆக இந்த கதையில் நீங்கள் அவருக்கு மாரி செல்வராஜை பொறுத்தவரை எனக்கு தேவர் மகன் படம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் எங்களை அடக்கி வைத்திருந்ததுக்கு பதில் சொல்லக்கூடிய படத்தை நான் எடுத்திருக்கேங்கிறாரு. உண்மைதான், நான் அதில் மாற்று கருத்தே இல்லை. பட்டியல் சமூகத்துக்கான வழியை படமாக பதிவு செய்திருக்கார். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இரண்டு சமூகங்களையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, இரண்டு சமூகங்களையும் நட்பு பாராட்டக்கூடிய படமாக எடுப்பது தான் இந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய பணியாக இருக்குமே தவிர, மீண்டும் மீண்டும் 50 வருடங்களுக்கு முன், 100 வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த இரத்த களரிகளை, காயங்களை மருந்திட வேண்டுமே தவிர அந்த ரணத்தை மேலும் ரணமாக்கக்கூடாது. இதுதான் இந்த படத்தை பார்த்ததுலேருந்து எனக்கு தெரிந்த என்னுடைய கருத்து. இல்லை, பாசிட்டிவான விஷயங்கள்னு பார்த்தா மக்கள் வந்து மாமன்னனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. ஜாதிய கண்ணோட்டம், ஜாதி அடக்குமுறையிட்டு மக்கள் வெளியேறிடுறாங்க. உண்மையாகவே ஜாதி வெறினா பாசில் தான் ஜெயிச்சிருக்கணும். பாசிலும் vadivelu நிற்கிற போது பாசில் தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் பாசில் ஜெயிக்காம மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? வடிவேலுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்போ சாதியை ஒழிக்கணும்னு மக்கள் விரும்புகிறாங்கன்னு அர்த்தம் தானே. நீங்கள் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. திருமாவளவனுக்கு தலித்து மட்டும் ஓட்டு போட்ட திருமாவளவன் ஜெயிக்க முடியாது. திருமாவளவன் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்க? எல்லா சமூகமும் ஓட்டு போடுது. இப்போது சபாநாயகரை யாரு தான்? சேலம் ராசிபுரத்தில் தனபால் தான். தனபால் அருந்ததியர் சமூகம் மட்டும் ஓட்டு போட்டு அவர் எம்எல்ஏ ஆக முடியாது, அவர் சபாநாயகர் ஆக முடியாது. எல்லா சமூகமும் அவருக்கு வாக்களிக்கிறாங்க. அப்போ எல்லா சமூகமும் அவர் ஏற்றுக்கொண்டார்கள். அருந்ததிய சமூகத்தினுடைய அடையாளமாக இருந்தாலும் தனபால் சபாநாயகராக இருந்தார், உணவு அமைச்சராக இருந்தார். ஆனாலுமே மற்ற சமூக ஓட்டு போனால் அவர் ஜெயிக்க முடியாது. மீண்டும் மீண்டும் தன்னைக்குள்ள இந்த சமூகத்தை ஜாதிக்குள்ள பின்தள்ளுவது என்பது படு பிற்போக்குத்தனமான செயல். அதை இந்த படத்தை பொறுத்தவரை நீங்கள் ஜாதி வெறி உடைக்கப்பட்டு நீங்கள் இளைஞர்கள் பூரா வந்து எங்கள் ஊரில் எங்கள் அப்பா சொன்னார் ஜாதி சங்கத்தில் இருக்கார், நான் சொல்ல வாயா படம் கூட்டிகிட்டு போவார். யாரை?
உதயநிதி அப்பாவையும் கிராமத்துக்கு உட திரும்பி போ, துரோகி திரும்பி போன்னு சாதி சங்கம் கூட தீர்மானம் போட்டு அந்த ஊரில் விரட்டி விடுவாங்க. ஆனால் இளைஞன் என்ன பண்ணுறான், நீ வாயான்னு எங்கள் அப்பா கிடக்கிற நான் கூட்டிகிட்டு போகிறேன் வான்னு கூட்டிகிட்டு போகிறான். அப்போ சமூக மாற்றம் நடந்துட்டு தானே இருக்குது, சமூகம் மாறி இருக்குல்ல. அதே போல் கீர்த்தி சுரேஷ் அந்த அம்மா வந்து மேல் ஜாதி, ஒரு இறப்பு நடந்திருக்கும். இறப்பு நடந்தப்போ ரெண்டு தரப்பும் வருவாங்க. எதிர்த்தரப்பு ஆளுங்கட்சி எதிர்கட்சி வருவாங்க. எதிர்கட்சி வரும்போது ரெண்டு பேரும் எதிர் எதிராக உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும்போது கீர்த்தி சுரேஷோட சொந்தக்காரர் வந்து, ஐயா வந்திருக்காரு எந்திரிச்சு நில்லு, வடிவேலை அப்படியே உட்காந்துருப்பார். ஏன் எந்திரிக்க மாட்டேன், எவ்வளோ நாள் எந்திரிச்சிய உட்காரிக்கும் போது கீர்த்தி சுரேஷை அவரை தள்ளி கூடி வெளியே விட்டு வரும். அப்போது மேல் ஜாதியை யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? பட்டியல மக்களுக்கு. அவன் உட்கார உரிமை குடியா, உட்கார்றதுக்கே உரிமை கொடு. உட்கார்றதுக்கே அவன் 500 வருஷம் போராடணுமா? சமமாக அமருவதற்கே 500 வருஷம் போராடணுமா?
ஜனநாயக சக்திகள் எல்லா சமூகத்திலும் இருக்கிறாங்க.
இருக்கு. அதுதான் செய்தி. நீங்கள் மாரி செல்வராஜ் வந்து அவருக்கு இந்த ரணம் எனக்கு 91 92 தேவர் மகள்லேருந்து ரணம் சொல்லியிருக்கார். ஆனாலுமே இந்த இது அங்கே பதிவாக இருக்குது. அப்பா ஜாதி சங்கத்தில் இருப்பார். ஜாதி சங்கத்திலேருந்து நான் ஜாதியோடு தான் இருப்பேன் அப்படின்னு மாமன்னனையும் அதிபரையும் கதாநாயகனையும் கிராமத்துக்கு வரவன திருப்பி அனுப்பிடுவாங்க. மகன் போய் கூப்பிட்டு வருவார், நீ வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறோம். பல இளைஞர்கள் ஆண்கள் பெண்கள் வருவாங்க. எங்கள் அப்பா அம்மா கிடக்குறாங்க எனக்கு வாங்கன்னு. ஏன் அவர் ஜாதியோடு இருக்க, நான் ஜாதி இல்லை, நீ என் வீட்டுக்கு வா, உன் வீட்டுக்கு குடி. அப்போது சமூகம் மாறி இருக்குன்னு தானே அர்த்தம். எங்கள் அப்பா அம்மா ஜாதியார் அப்போ வந்து வில்லங்களை வந்து சொல்லுவார், பசங்க பிள்ளைகளாம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானுங்க, அவனுக்கெல்லாம் ட்விட்டர் ஃபேஸ்புக்கு இந்த கதை வருது. எல்லாம் ட்விட்டர் ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் பார்த்துட்டு அவங்க ஜாதி இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானுங்க. நம்ம அந்த காலத்து ஜாதியோடு இருந்தோம், ஜாதி கட்டுப்பாட்டில் இருந்தோம், ஜாதி சங்கத்தில் இருந்தோம். இப்போ இருக்கிற பயலுவா கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா அவன் ஜாதியை மறந்துட்டான் தான் அர்த்தம். ஜாதி ஒழிச்சிருக்கான் தான் அர்த்தம். அடுத்த தலைமுறைகிட்ட ஜாதி போகலை, ஜாதி பாதிப்பு உண்டாகலை. ஆனால் பாதிப்பாகவும் இருக்குது. ஆனாலும் நம்ம மேலும் மேலும் பழைய வரலாறுகளை சொல்லுவதன் மூலம் ஜாதி இப்படிலாம் இருந்து இரண்டு பேருக்குமே அந்த வரலாறு தேவையில்லை. வரலாறு என்பது எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது நமக்கு. ஆனால் நம்ம ஒரு 50 வருடம் 100 வருடங்களுக்கு முன்பு ஜாதியாக பிரிந்திருந்து அடித்து கொண்டு நீங்கள் அழிந்து போன வரலாறை மீண்டும் தேவையில்லை. அந்த வரலாறு வரலாறாகவே இருட்டடிப்பு செய்யப்பட வேண்டும். இப்போ வரலாறு என்பது இரண்டு சமூகங்களையும் இணைக்க வேண்டும். நீங்கள் காதல் திருமணம் நடக்க வேண்டும், ஜாதி ஒழியணும். சீமா முட்டாள் சொல்கிறது போல் ஜாதி குடியெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஜாதி பின்னாடி பேர் போடுற அரசியல் தமிழ்நாட்டில் இல்லையே. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் ஜாதி தான் பேரே இருக்குது. மோடிங்கிறது ஜாதி, மோடிங்கிறது ஒரு ஜாதி. நிரவ், லலித்து, இப்படி ஜாதி என்பது தான் பேராக வந்து நிற்கிது. ராவ், சந்திரசேகர் ராவ், ஜெகன்மோகன் ரெட்டி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதி பின்னாடி போடுறதே இல்லை. குப்புசாமி முதலியார், ராமசாமி கவுண்டர், இப்படிலாம் ஜாதி போய் யார் பண்ணது? பெரியார் 1954 மிகப்பெரிய போராட்டம் நடத்தி லட்சக்கணக்கானவர் கூட்டிகிட்டு போய் ஜெயிலுக்குள்ளே செத்து ஜெயிலுக்குள்ளே புதைச்ச நாடு இது. இங்கே மீண்டும் நீங்கள் ஜாதி பார்க்க தேவையில்லை. சமூகம் மாறிட்டு இருக்கு. இந்த சமூக மாற்றத்தை விரைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, பின்னுக்கு தள்ள வேண்டிய தேவையில்லை. இந்த சாதி ஒழிப்பை எல்லாருமே யாரை போடுறாங்க? பெரியாரை தான் போடுறாங்க, காமராஜை போடுறாங்க, கக்கனை ஜீவா போடுறாங்க, ராமதாஸையும் பாலும் யாரும் போட்டுவதில்லை. ஜாதி அடையாளத்துக்குள் ஒளிந்து கொள்ளுகிற 50 வருடங்களுக்கு பின்னோக்கி போகிற யாரையும் இந்த மக்கள் அங்கீகரிப்பதே இல்லை. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு சொன்ன ராமதாஸுக்கு டெபாசிட்டே தேர மாட்டேங்குது. யாரோட போய் சேரணும்? திமுகவோட சேரணும், அதிமுகவோட சேரணும். வன்னியர்கள் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் வன்னியராக தான் இருக்காங்க தவிர ராமதாஸ் வன்னியராக இல்லை. ராமதாஸ் பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை. என்ன காரணம்? மக்கள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு போயிட்டான். அப்படி பார்த்தா ராமதாஸ் நீங்கள் தமிழ்நாட்டுடைய வடபகுதிகளில் 50 எம்எல்ஏவும் 10 எம்பியோடு இருக்கணும் இல்லையே? திமுக அதிமுக கூட்டணி சேர்ந்தால் தான் அவர் ஜெயிக்க முடியும் இல்லாமல் நிலைமையில் தான் இருக்கார். அப்போது ஜாதி உணர்வு என்பது அடுத்த தலைமுறை அந்த சமூகத்தை வெளியேறி வெளியேறி மாறி வர்றான். அதை ஊக்கப்படுத்த வேண்டிய, விரைவுபடுத்த வேண்டிய தேவை தான் இப்போ இந்த சமூகத்தினுடைய கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு இருக்கே தவிர மீண்டும் பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு செயல் என்பது சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான செயலாக பார்க்கப்படாது.
maamannan திரைப்படம் குறித்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.